உழைக்கும் வருமானத்தில் செலவிட்டது போக சேமிக்கும் பணத்தொகையை வருமானம் தரக்கூடிய முறையில் ஈடுபடுத்துவதை முதலீடு என குறிப்பிடலாம். வருமானத்தை கொடுக்கக்கூடிய வெவ்வேறு முதலீட்டு வழிமுறைகள் உள்ளன. ஆனால் முதலீடு செய்த பணத்தொகை பாதுகாப்பாக மீள பெற்றுக்கொள்ளக்கூடியதாகவும் எதிர்பார்க்கின்ற கூடிய வருமானத்தை தரக்கூடியதாகவும் உள்ள முதலீட்டு வழிமுறையை தெரிவு செய்தல் வேண்டும். சேமிப்பு கணக்கொன்றில் பணத்தை வைப்பிலிடலாம். நிலையான வைப்பொன்றை ஆரம்பிக்கலாம். ஆவணங்களை கொள்வன செய்யலாம். பங்குச் சந்தையில் முதலீடு செய்யலாம். திரைசேரி உண்டியல்களில் முதலீடு செய்யலாம். அவ்வாறு இல்லாவிடில் சொந்தமாக வணிகம் ஒன்றை ஆரம்பித்து நடாத்தலாம். முதலீட்டு வழிமுறை ஒன்றாக சேமிக்கும் மேலதிக பணத்தை வங்கியிலும் நிதி நிறுவனங்களிலும் சேமிப்பு கணக்குகளில் வைப்பிலிட முடியும். சேமிப்பு வைப்பு கணக்கொன்றின் பண்புகளையும் அக்கணக்கை ஆரம்பிப்பது தொடர்பான முறைகள் பற்றியும் நாங்கள் முன்னரே கற்றுள்ளோம். சேமிப்பு கணக்கொன்றில் பணத்தை வைப்பிலிடுவதன் மூலம் வைப்புக்காக வட்டி வருமானத்தை பெற்றுக்கொள்ளலாம். அந்த நிறுவனங்களால் வழங்கப்படும் பரிசு அல்லது சீட்டிழுப்புகள் போன்றவை மூலமும் மேலதிக நன்மைகளை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கலாம். குறிப்பிட்ட பணத்தொகை ஒன்றை குறித்த வட்டி வீதம் ஒன்றின் கீழ் குறிப்பிட்ட கால வரையறை ஒன்றை குறிப்பிட்டு நிலையான வைப்பு கணக்கொன்றை ஆரம்பித்தலும் முதலீட்டு வழிமுறை ஒன்றாகும். நிலையான வைப்பு கணக்கொன்றின் பண்புகள் பற்றியும் அக்கணக்கை ஆரம்பிக்கும் முறை தொடர்பாகவும் நான் முன்னரே கற்பித்துள்ளேன்.
சேமிப்பு வைப்பு கணக்கொன்றின் வட்டியுடன் ஒப்பிடும்போது நிலையான வைப்புக்கு கூடிய வட்டி வீதம் ஒன்றை பெற முடியும். குறிப்பிட்ட கால தவணை முடிவடைந்தவுடன் பணத்தையும் உயர்வான வட்டி வருமானத்தையும் பெற்றுக்கொள்ளலாம். அல்லது அதற்கு முன்னர் அவசரமாக பணம் தேவையாயின் பணத்தை சாதாரண வட்டியுடன் மீள பெற்றுக்கொள்ள முடியும். நிலையான வைப்புக்கு கொடுக்கப்படும் நிலையான வைப்பு சான்றிதழை பிணையாக கொடுத்து பண தேவைக்கு கடனும் பெற்றுக்கொள்ள முடியும். சேமிப்பு வைப்பும் நிலையான வைப்பும் பாதுகாப்பான முதலீட்டு வழிமுறைகளாகவும் அதேவேளை வருமானத்தை தரும் முதலீடாகவும் கருதலாம். இவை தவிர காணி, தங்க ஆபரணங்கள், வாகனங்கள், வீடு போன்ற ஆதனங்களை கொள்வனவு செய்வதற்கு பணத்தை ஈடுபடுத்துவதும் வினைத்திறன் கொண்ட முதலீட்டு வழிமுறைகளாகும். ஆதனங்களை கொள்வனவு செய்வதற்காக தனது பணத்தை ஈடுபடுத்தினால் சொத்தொன்றின் சொந்தக்காரராகுவதுடன் அதனை தனக்கு விரும்பியவாறு பயன்படுத்துவதற்கான இயலுமையும் ஏற்படும். அந்த ஆதனங்களை குத்தகைக்கு அல்லது வாடகைக்கு வழங்குவதன் மூலமோ அல்லது அடகு வைப்பதன் மூலம் வருமானம் ஒன்றை ஈட்டிக்கொள்ள முடியும். பண தேவைப்பாடுகள் ஏற்படும் பொழுது ஆதனங்களை விற்பனை செய்து கொள்வனவு செய்த போது ஈடுபடுத்திய பணத்தொகையை விட அதிகமான விலைக்கு விற்பனை செய்து வருமானத்தை பெற்றுக்கொள்ள முடியும். பெரும்பாலும் காணி, நிலம் போன்ற ஆதனங்கள் மட்டுப்பட்ட அளவிலே இருப்பதாலும் நாளாந்தம் சனத்தொகை அதிகரிப்பதனாலும் அவற்றுக்கு கேள்வி அதிகரிப்பதனாலும் காணி, நிலம் போன்றவற்றின் விலை அதிகரித்துக் கொண்டே இருக்கின்றது. இவற்றில் முதலீடு செய்கின்றவர்கள் பாதுகாப்பான முதலீட்டு வழியாகவும் அதிக வருமானத்தை ஈட்டும் வழியாகவும் பயன்படுத்துகின்றனர். கொள்வனவு செய்த பணத்தொகையை விட கூடிய பணப்பெருமானத்துக்கு ஆதனத்தை விற்பனை செய்வதன் மூலம் மூலதன லாபத்தை ஈட்டிக்கொள்ள முடியும். சேமிப்பு கணக்கு, நிலையான வைப்பு கணக்குகளுக்கு கிடைக்கும் வருமானத்தை வட்டி வருமானம் என சொல்லுவது போல சொத்துக்களை விற்பனை செய்து கிடைக்கும் வருமானம் மூலதன லாபம் என குறிப்பிடப்படும். அவசர தேவைகளின் போது ஆதனங்களை பிணையாக வைத்து கூட கடன் பெற்றுக்கொள்ள முடியும். சேமிக்கப்பட்ட பணத்தை வரையறுக்கப்பட்ட கம்பெனி பங்குகளில் முதலீடு செய்து பங்கு லாபத்தை பெற்றுக்கொள்ள முடியும். பங்குகளை வழங்குவதன் மூலம் கம்பெனிகள் மூலதனத்தை திரட்டிக் கொள்கின்றன. கம்பெனி ஒன்றின் உரிமையை சிறிய அலகுகளாக பிரிக்கும் போது அந்த ஒரு அலகின் பெறுமதி பங்கு என குறிப்பிடப்படும். பங்குகளை வழங்குவதன் மூலம் கம்பெனிகள் மூலதனத்தை திரட்டிக் கொள்கின்றன. முதலீட்டாளர்கள் தமது பணத்தை ஈடுபடுத்தி அக்கம்பெனி பங்குகளை கொள்வனவு செய்வதன் மூலம் அக்கம்பெனியில் உரிமையாளர்கள் ஆவதுடன் வாக்குரிமையை பயன்படுத்தி இயக்குனர் சபையில் ஒருவராகவும் முடியும். இயக்குனர் சபையில் நியமனம் பெறுவதன் மூலம் கம்பெனியுடன் தொடர்புடைய தீர்மானம் எடுப்பதில் பங்களிப்பு செய்யக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். கம்பெனி ஒன்று பங்குகளை வழங்கும் போது முதலீட்டாளர்கள் அவற்றை கொள்வன செய்வதற்கும் அவ்வாறு கொள்வன செய்த பங்களை தமக்கு தேவைப்படும் சந்தர்ப்பத்தில் வேறொருவருக்கு விற்பனை செய்வதற்குமாக உருவாக்கப்பட்டுள்ள சந்தை பங்குச் சந்தை எனப்படும்.
இவ்வாறு கம்பெனி ஒன்றிலிருந்து கொள்வனவு செய்த பங்குகளை வேறொருவரோடு பரிமாற்றம் செய்யும் போது கொடுக்கல் வாங்கல்களை ஏற்படுத்துவது கொழும்பு பங்கு பரிமாற்று நிறுவனமாகும். இப்பணியினை புரியும் நிறுவனம் கொழும்பு பங்கு சந்தை என குறிப்பிடப்படும். இலங்கை புனைகள் பரிவர்த்தனை ஆணைக்குழு கொழும்பு பங்கு சந்தை நடவடிக்கைகளை மேற்பார்வை செய்வதற்கும் முறைமைப்படுத்துவதற்கும் உரிய நிறுவனமாகும். இலங்கை புனைகள் பரிவர்த்தனை ஆணைக்குழு பாராளுமன்ற சட்டத்தின் அடிப்படையில் உருவாக்கப்பட்டது. முதலீட்டாளர்களை பாதுகாக்கும் நோக்கத்துடன் பங்குச்சந்தை நடவடிக்கைகளை முறைமைப்படுத்தி நியாயமான முறையில் நடாத்தி செல்வதே இந்நிறுவனத்தின் பிரதான நோக்கமாகும். சேமிக்கப்படும் பணத்தை முதலீடு செய்யக்கூடிய மிக பாதுகாப்பானதும் வருமானம் தரக்கூடியதுமான முதலீட்டு வழியாகிய திரைசேரி உண்டியல் கொள்வனவிலும் ஈடுபடலாம். அரசின் குறுங்கால நிதி தேவையினை நிறைவேற்றும் பொருட்டு அரசுக்கு சார்பாக இலங்கை மத்திய வங்கியினால் விற்பனை செய்யப்படும், அதாவது வழங்கப்படும் புனைப்பத்திர வகைகளுள் ஒன்று திரைசேரி உண்டியல் என அழைக்கப்படும். இலங்கை மத்திய வங்கியினால் திரைசேரி உண்டியல்கள் முதலாம் தரமாக பதிவு செய்த வியாபாரிகளுக்கே வழங்கப்படும். திரைசேரி உண்டியல்களை கொள்வனை செய்ய விரும்புகின்ற முதலீட்டாளர்கள் முதலாந்தர வியாபாரிகள் மூலமே திரைசேரி உண்டியல்களை கொள்வனை செய்ய முடியும். அநேகமாக திரைசேரி உண்டியலின் முதலாந்தர வியாபாரிகளாக அனுமதி பெற்ற அங்கீகார வணிக வங்கிகள் கருமமாற்றுகின்றன. 3 மாதம், 6 மாதம் அல்லது ஒரு வருடத்தில் முடிவடையக்கூடியவாறு திரைசேரி உண்டியல்கள் விற்பனை செய்யப்படுகின்றன, வழங்கப்படுகின்றன. திரைசேரி உண்டியல் கொள்வனவின் மூலம் நிலையான வீத வட்டி அடிப்படையில் வருமானத்தை பெற்றுக்கொள்ள முடியும். விரும்பிய எந்த சந்தர்ப்பத்திலும் திரைசேரி உண்டியல்களை பணமாக மாற்றிக்கொள்ள முடியும். காசுக்கு நடைமுறை கணக்கு வங்கி மீதிக்கு அடுத்ததாக திரவத்தன்மை கூடிய சொத்து திரைசேரி உண்டியல் முதலீடாகும். முதலீடு செய்யப்பட்ட பணத்தை மீள பெற்றுக்கொள்ளல் தொடர்பாக முழுமையான அரச உத்தரவாதம் உள்ளது.